இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சின்ன வெங்காயம் வச்சு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து இப்படி இதில் போட்டு நம்ம வெட்டி வச்சுக்கிறோம். அதை காய வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், நல்லெண்ணெய். அது காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் கடுகு உளு கடுகு போடுறோம். உளுந்து போடக்கூடாது, கடுகு போடுறோம். அதில் கருவேப்பிலை பெருக்கி வெந்தயத்தை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இதில் போட்டு நம்ம தாளிக்க போகிறதில்ல. இப்போ நம்ம வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். வெட்டி நம்ம பெருசு பெருசாக வெட்டியும் போடலாம், மிக்சியில் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு அரைச்சும் போடலாம். நான் வந்து இதை பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நமக்கு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நாலு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம பழைய சோறு இதெல்லாம் சாப்பிடும்போது பழைய கஞ்சிக்கு இந்த இது நல்லா உப்பு உரப்பெல்லாம் இறங்கியிருக்கும், நல்லாயிருக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. இது தக்காளி எதுவும் போட்டுறக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு போடுறோம், மிளகா பொடி போடுறோம். கொஞ்சம் காரமாக இருக்கும் தனி மிளகா பொடி. உப்பு போட்டு மிளகா பொடி போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றுறோம். இது வந்து இந்த புளி தண்ணியிலே தான் வேகணும், நல்லா கட்டியாக வர்ற அளவுக்கு. இறக்குறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போடணும். இது அப்படியே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ அதுக்கு வந்து இந்த உணுக்கி வச்சுருக்கிற வெந்தய பொடியை போடுறோம். நல்லா வறுத்துட்டு வெந்தயத்தை வந்து பொடியாக உணுக்கி வச்சுருக்கோம். மிக்சிலையும் உணுக்கி வைக்கலாம், அம்மியிலையும் உணுக்கி வைக்கலாம். இதை வந்து நம்ம இறக்குறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போடணும். இப்போ வந்து நம்ம மண்டவெல்லம் வச்சுருக்கோம், அதையும் போடுறோம். போட்டு இதை வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு வேக வைக்கணும். வச்சுட்டோம்னா நமக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரும். அப்புறமா நம்ம ஆற வச்சு பாட்டிலில் அள்ளி வச்சுக்கலாம். நம்ம ஊறுகாய் செஞ்சு முடிச்சிட்டோம், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வந்திருக்கு. நம்ம எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சமே ஊற்றணும். இந்த வெங்காய ஊறுகாய்க்கு எந்த ஊறுகாயாக இருந்தாலும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா மணமாக இருக்கும். அதான் ஊற்றி வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாட்டில்லையோ டப்பாலையோ எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கூட வரும். நம்ம சோறுலையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், பழைய கஞ்சிக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசை எதுனாலும் தொட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி சின்ன வெங்காயங்கள் சௌரியமாக கிடைக்கிற போது இப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.